என்ன லத்தீப், சௌக்கியமா?
சௌக்கியம்தான்ப்பா. பாத்தியா, நம்ம அலிபாபா இப்ப புது மாளிகை கட்டிட்டாரு. பணம் வந்து அந்த மனுஷன் குணம் மாறல, அதே அன்பு ஏழைங்க மேல பிரியம்.
சும்மாவா? அவர் ஏழையா இருந்ததுனால அவங்க கஷ்டம் தெரிஞ்சவர். இப்ப அவருக்கு பணம் வந்ததை பத்தி உங்க அண்ணன் வீட்டுல ஏகப்பட்ட பொறாமை.
புதிய மாளிகையாம், தானமாம், தர்மமாம், ஊரே அமக்களப்படுகிறது. எங்கும் அலிபாபாவின் பெயர் கொடிகட்டி பறக்கிறது.
என் வயிறு பற்றி எரிகிறது. இந்த பணம் ஒரு விபச்சாரி. என்னிடமும் வாழ்கிறார், அதே சமயம் அந்த அன்னக்காவடியிடமும் போய் சேருகிறார். C C C C C. இந்த பணத்திற்கு பத்தினியாகவே இருக்க தெரியாது போல் இருக்கிறது.
மனம் குமுறி பயனில்லை, அவன் பணம் கரைய வழி தேட வேண்டும்.
அவனுக்கு இவ்வளவு செல்வம் எங்கிருந்து கிடைத்தது? அதை நாம் முதலில் ஆராய வேண்டும்.
உங்கள் ஆராய்ச்சி முடிவதற்குள் அலிபாபா அமீராகி சுல்தானா கூட ஆகிவிடுவார்.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. சலீமா, உனக்கு என்ன தோன்றுகிறது?
பயத்தில் அடுத்துக் கொண்டு அழ தோன்றுகிறது. ஏதாவது தந்திரத்தை யோசித்து அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க உங்களுக்கு மூளை இல்லையே என்று வருந்த தோன்றுகிறது.
சலீமா, நீதான் இதற்கு ஒரு வழி சொல்ல வேண்டும்.
சாதுரியமாக இந்த ஈது பண்டிகைக்கு அலிபாபாவை நம்ம வீட்டுக்கு விருந்து கழையுங்கள்.
விருந்துக்கா? நாம் அழைத்தால் அலி வருவானா?
உங்களை விட அலியின் மனதை நான் நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறேன். பாசத்தை மறக்கும் குணம் அவனிடம் கிடையாது. விருந்துக்கு வந்தவுடன் அவனிடம் நீங்கள் தந்திரமாக பேசி.
தம்பி, இந்த ஏற்பாடெல்லாம் உனக்காகவே தான். நன்றா இருந்ததா?
அண்ணா, தங்கள் திருப்தி தான் எனக்கு ஆனந்தம்.
குழந்தையற்ற எனக்கு எதிர்கால வாரிசு நீதானே. வா, அரண்மனையை சுற்றி பார்த்து வருவோம்.
எங்க போகிறார்கள்? பல வருஷங்களுக்கு பின் சந்திப்பவர்கள் அல்லவா, மனம் விட்டு பேசுவார்கள். என்ன இருந்தாலும் சகோதர பாசம் விட்டு விடுமா? இத்தனை வருஷமா அந்த பாசம் எங்க போயிருந்ததோ.
அதை காட்ட சந்தர்ப்பம் வர வேண்டாமா?
ஆமா ஆமா, வாங்க சர்பத் சாப்பிடலாம். வா புல்புல்.
ஐயா எல்லாம் அந்த பக்கம், அம்மா எல்லாம் இந்த பக்கம், நான் எந்த பக்கம்?
நீ நம்ம பக்கம்தான்.
ஏ,
உண்மையில நீ ஒரு பெரிய கோமாளிதாப்பா.
நீங்க நல்லா இருக்கணும்.
ஹுசூர், நீங்க சிரிச்சீங்கன்னா வாயிலிருந்து முத்தா கொட்டுது முத்து.
அச்சா தௌலத், ஒரு நல்ல கதை சொல்லு பார்ப்போம்.
கதையா சொல்லட்டுமா?
அலி, காலமெல்லாம் உன்னை நினைத்து கதறி இருக்கிறேன். இந்த இடங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அப்பா அம்மாவின் ஞாபகம் வந்து விடுகிறது. ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தும் நாம் ஒன்றாக வாழ முடியவில்லையே.
வருத்தப்படாதீர்கள் அண்ணா.
இப்போதான் அந்த ஆசையை பூர்த்தியான. கடும் பட்டினியால் நீங்கள் கஷ்டப்பட கண்ணார பார்த்து கொண்டிருந்தேன். நான் மன்னிக்க முடியாது மாப்பாவி.
அப்படி சொல்லாதீர்கள் அண்ணி.
இதோ பார், உன் கல்யாணத்திற்காக நான் சேமித்து வைத்திருக்கும் நகைகள், இவற்றில் உனக்கு தேவையானதை எடுத்துக்கொள். வேண்டாம், நீ எதற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும்? இதுகள் எல்லாமே உன்னுடையவை தானே.
இல்லை அண்ணா, இவற்றை நீங்களே அனுபவியுங்கள். ஆண்டவன் எனக்கு நிறைய செல்வத்தை அளித்து விட்டார்.
ஆமா ஆமா, நீயும் பெரிய பணக்காரன் தான். தம்பி, உனக்கு இவ்வளவு செல்வங்கள் எப்படி கிடைத்தன? அதையும் கேட்டால் ஆச்சரியப்படுவேன். ஆனந்தத்தோடு உன்னை ஆசீர்வதிப்பேன்.
அண்ணா, தயவு செய்து அதை மட்டும் கேட்க வேண்டாம். அது
ரகசியமாகவே இருக்கட்டும்.
நான் ஆயேஷாவிடம் கூட சொல்லவில்லையே.
அதுதான் சரி. என்னிடம் சொன்னாலும் சொல்லிவிடலாம், ஆனால் இந்த பெண்களிடம் மட்டும் ரகசியத்தை சொல்லிவிடக் கூடாது. அம்பலத்திற்கு வந்துவிடும். ஆமாம் தம்பி, உனக்கு இவ்வளவு செல்வங்கள் எப்படித்தான் கிடைத்தன?
அண்ணா, என்னை மன்னிக்க வேண்டும்.
சரி, ஒரு சின்ன விஷயத்தை உன் கூட பிறந்த அண்ணனிடம் கூட சொல்ல மறுக்கிறாய். நான் செத்த பிறகு என் ஆவி வந்து உன்னை சுற்றி கொண்டே இருக்கும். செத்தவன் மனதிலே குறை இருக்கக்கூடாது என்று நம் வேதம் சொல்லுகிறது. பிறகு உன் இஷ்டம்.
வருத்தப்படாதீர்கள் அண்ணா, அந்த ரகசியத்தில் பெரிய ஆபத்து இருக்கிறது.
வேண்டாம், நீ என்னிடம் சொல்ல வேண்டாம். மனக்குறையோடு செத்தால்தான் நான் ஆவியாக வந்து நீ வாழ்வதை பார்த்து ஆனந்திக்க முடியும்.
இல்லை அண்ணா, சொல்லுகிறேன். ஒரு நாள்
அந்த திருட்டு ராஜாவுக்கும் அவனை சேர்ந்த ஆட்களுக்கும் கொஞ்சம் கூட நான் நிம்மதியே கொடுக்கல. மார்ஜியான கைய ஒரு திருடன் தொட்டா உடனே பாஞ்சி அவரை கொல்லுங்க. எப்படிங்க? மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும். கதை சொன்ன வேகத்துல என்னையே நான் மறந்துட்டேன். இந்த பிடியெல்லாம் எங்க குருவோட சிக்ஷை.
ஆஹா, என் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைந்து விட்டேன் அலி. அண்டா கா கசம் அபூ கா ஹுக்கும் திறந்திடு சீசே. அண்டா கா கசம் அபூ கா ஹுக்கும் மூடிடு சீசே. திறந்திடு சீசே, மூடிடு சீசே. தம்பி, அங்கு எவ்வளவு பொருள்கள் இருக்கிறது என்று சொன்னாய்? எவ்வளவு?
ஏராளமாக அண்ணா. பெட்டி பெட்டியாக தங்க நகைகள், பை பையாக மொகராக்கள், முத்து மாலைகள், நவரத்னங்கள். அண்ணா, அது திருடர் குகையே அல்ல, தங்க சுரங்கம்.
இந்த விஷயம் உன்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
ஆம், இதை யாரிடம் சொல்லிவிடாதீர்கள்.
சொல்லுவேனா? இனி இந்த ரகசியம் என்னை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
அப்பொழுது நான் போய் வரட்டுமா அண்ணா?
என் பெருமைக்குரிய தம்பியை மரியாதையாக அனுப்ப வேண்டாமா?
என்னங்க பேசிக்கிட்டே இருக்க, பிச்சுக்கிட்டு போறீங்களே.
இவரை கைது செய்யுங்கள்.
ஐயா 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 ஐயா!
என்னண்ணா இது? ஏன் பாபாவை கைதாக்கினீர்கள்? அண்ணா, அண்ணா,
உன் அண்ணனை விட்டு தூரம் போ. அவன் கொலைகாரன்.
நம்ப மாட்டேன்.
அன்போடு பேச அழைத்தேன், அறையிலிருந்து கத்தியை எடுத்தான். பழைய வஞ்சகத்தை மனதில் வைத்துக் கொண்டு படுகொலைக்கு துணிந்தான். ஷேர்கான் வராவிட்டால் நான் இந்நேரம் பிணமாயிருப்பேன்.
ஆம், உண்மை. அவ்வளவும் கட்டுக்கதை. கேளேஷா, நான் பொன் சேர்த்த வழியை சூதா புரிந்து கொண்டது இந்த வஞ்சக நரி. அலிபாபாவை கொன்றுவிட்டால் அத்தனை பொன்னும் பொருளும் தனக்கு கிடைக்கும் என்ற பேராசையால் நாகப்பாம்பாக மாறிவிட்டான்.
வேண்டாம் அண்ணா, பணத்தின் ஆசையால் பாசத்தை இழந்தான் காசிம் என்று அவைச்சொல்லுக்கு ஆளாக வேண்டாம் அண்ணா. அவரை விட்டு விடுங்கள் அண்ணா. அண்ணா, எங்கள் செல்வம் எல்லாம் உங்கள் முன் கொட்டி விடுகிறோம். பழையபடி விறகு வெட்டியே பிழைக்கிறோம் அண்ணா. விட்டு விடுங்கள் அண்ணா.
அயேஷா, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத. என் உயிருக்கு உலை வைத்தவன் சாகத்தான் வேண்டும்.
அண்ணி, நீங்களாவது சொல்லுங்கள் அண்ணி. சற்று நேரத்திற்கு முன் ஒற்றுமையாக வாழலாம் என்று சர்க்கரை போல் பேசினீர்களே, நீங்கள் சொன்ன ஒற்றுமை இதுதானா அண்ணி? அண்ணி, விடுதலை செய்ய சொல்லுங்கள் அண்ணி.
என் கணவரை கொல்ல வந்தவனுக்கு எப்படி விடுதலை கொடுக்க முடியும்?
அண்ணி, அண்ணி.
அயேஷா,
எங்கிருந்தோ வந்து எங்கள் குடும்பத்தில் குடியேறியவளே, இது எங்கள் தாய் வீடு. என்னை உதைக்கவும் என் அண்ணனை கைது செய்யவும் நீ யார்? அண்ணா, தம்பி தங்கை என்ற பாசத்தை இவளின் அதிகார சுவர் மறைத்து விட்டதா? நாங்கள் யார் என்பதை சிறிது எண்ணிப்பார் அண்ணா. அண்ணா, அண்ணா.
இனி என்னதான் அழுதாலும் தொழுதாலும் உங்க அண்ணாவின் அதிகாரம் இங்கே செல்லாதம்மா, செல்லாது. என் கண்ணொளிப்பட்டால் அவர் கருகி சாம்பலாகி விடுவார். இழுத்துக்கொண்டு போங்கள் இவனை.
பெண்ணுருவத்திலே நரபலி வாங்கும் பைசாசமே, உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அண்ணனுக்கும் இந்த முடிவை கொடுத்து விடாதே. ஐயேஷா, பாவ நாடகத்தை வெகு பக்குவமாக நடத்தி முடித்து விட்டார்கள். அதிலே பங்கு கொண்டது நம்முடைய குற்றம்தான். நாம் தான் குற்றவாளி.
சபாஷ், நல்ல முடிவு, ஆமோதிக்கிறேன்.
மார்ஜியானா,
சாகும் போதுதான் சில மனிதர்களுக்கு ஞானம் பிறப்பது வழக்கம். அது உன் விஷயத்தில் சரியா இருக்கிறது. அலிபாபா, உனக்கு ஏற்பட்ட இந்த பரிதாப நிலையை கண்டு நான் ஆனந்தப்படுகிறேன்.
மார்ஜியானா, என்ன சொல்லுகிறாய்?
மார்ஜியானா, நீயா இப்படி பேசுவது?
நானேதான் அடிமை மார்ஜியானாதான். உன் அண்ணன் அலிபாபாவினால் வஞ்சிக்கப்பட்ட அனாதை மார்ஜியானாதான்.
என்ன, உன்னையும் வஞ்சித்தானா?
ஆமாம் ஹுசூர், அன்றே ஷேர்கான் என்னை அழைத்த போது வந்திருந்தால் உங்கள் மாளிகையில் சுகபோகமாக வாழ்ந்திருப்பேன். என்னை மன்னியுங்கள். இவனை நம்பினேன். அற்பனுக்கு வாழ் வந்தவுடன் அன்பு போய்விட்டது, பண்பு போய்விட்டது. என்னை அடிமை போல் நடத்த ஆரம்பித்தான்.
மார்ஜியானா, நீயுமா மாறிவிட்டாய்? காற்றடிக்கும் பக்கம்தானே அலை புரளும். அழகான பெண்கள் ஆபத்தானவர்கள் என்பதில் சந்தேகமே இல்லை.
நிறுத்து. கள்ளமில்லா மனத்தோடு உன்னை காதலித்ததற்கு நீ செய்த கைமாறு எனக்கு தெரியும். துல்லியமான அன்பால் நேசித்த எனக்கு நீ துரோகம் செய்தாய். உன்னை பழிக்கு பழி வாங்காமல் விடமாட்டேன். பேகம் சாஹிபா, என் கையால் இவன் செத்தால் தான் நீதிக்கு பெருமை உண்டு.
பேகம் சாஹிபா, இவள் நடிக்கிறாள், அவ்வளவும் பசப்பு.
இல்லை, வெறுப்பு. ஷேர்கான், பெண்ணின் மனம் இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும். ஏமாந்த பெண்களின் மனது எரிமலை போல் குமுறும். அவள் வஞ்சத்தை அவளே தீர்த்துக் கொள்ளட்டும்.
மிக நன்றி பேகம் சாஹிபா. பெண்ணை ஏமாற்றும் உன் போன்ற புல்லர்களை சாதாரணமாக கொல்லக்கூடாது, சித்திரவதை செய்து கொள்ள வேண்டும். எந்த நாட்டிய கலையை தடுத்து நான் ஆடக்கூடாது என்று கட்டளையிட்டாயோ அதே நாட்டியம் உனக்கு யமனாக மாறுவதை பார்.